Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சரும பிரச்சனைகளை தீர்க்கும் கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சள் சாதாரண மஞ்சளை விட சற்று மனம் அதிகம் உள்ளது. தோல் நோய்களை போக்கும் தன்மை பெற்றது. மனம் தரும் வாசனை பொடிகள் தயாரிக்கவும் குளிக்க உதவும் தைலங்களில் சேர்க்கவும் பயன்படுகிறது. இளம் பெண்களில் சிலருக்கு முகத்தில் ஆண்களைப் போல மேலுதட்டின் மீது முடி வளர்வது உண்டு. இதனை போக்க கஸ்தூரி மஞ்சளை பொடித்து அல்லது குழைத்து முகத்தில் பூசி கழுவி வந்தால் முடி வளர்வது தடைப்படும், முகத்தில் பொலிவு ஏற்படும். பெண்கள் கஸ்தூரி மஞ்சள் கிழங்கை பொடித்து உடல் முழுவதும் பூசி சற்று நேரம் கழித்து குளித்தால் தோல் நோய்கள் நீங்கும், கரப்பான் புள்ளிகள் விரைவில் குணமாகும். கஸ்தூரி மஞ்சள் தூளை தேங்காய் எண்ணெயில் கலந்து அடிபட்ட புண் அல்லது சிரங்களுக்கு மேல் பூசினால் விரைவில் குணமாகும். சாதாரண மஞ்சளுக்கு பதிலாக பெண்கள் கஸ்தூரி மஞ்சளை இடித்து தூளாக்கியோ கல்லில் அரைத்தோ முகத்திற்கு பூசி வந்தால் முகத்தில் பொலிவு ஏற்படும். முகப்பருக்கள், தேமல்கள் ஆகியவை வராது. கோடை காலத்தில் வெளியில் சென்று வீட்டிற்கு வந்தவுடன் கஸ்தூரி மஞ்சளில் பேக் செய்து முகத்திற்கு போட்டுக்கொண்டால் சருமம் வெயிலில் கருமையடைவதை தடுக்க முடியும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் சரும பிரச்சனைகளை தீர்க்கும் கஸ்தூரி மஞ்சள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.